வச்சாங்க. வேங்க மரத்துல காவடி செஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையாவது தோல்ல வச்சுட்டு போனோம்னா அந்த தோலில் பட்டு வேங்க மரத்தினுடைய தோல் நம்மளுடைய தோல்ல பட்டு இப்படி நோய் எதிர்ப்பு சக்தி, தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராது. அதனாலதான் முருகனுக்கு வேங்க மரத்தை வச்சாங்க. இப்ப நம்ம புராணத்துக்கு போலாமுங்க. இப்படி 3 அடி தள்ளி போய் வேங்க மரமா மாறி நிற்கிறார். இது வரைக்கும் இந்த திணைக்காட்டுக்குள்ள ஒரு மரமே இல்லை. இன்னைக்கு புதுசா வந்து வேடுவர்கள் வந்து பாக்குறாங்க, இவ்வளவு பெரிய வேங்க மரம் இந்த இடத்துல இருக்குதே. உடனே ஒரு அண்ணன் சொல்றான், வள்ளியும் பெருமாட்டோட 7 அண்ணன்ல ஒரு அண்ணன் சொல்றான், டே தம்பி, என்ற இத்தனை நாளா இந்த நேரம் ஒரு மரமே இல்லையே, இப்ப திடீர்னு சொட்டு மரம் இருக்குது, வள்ளி உனக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க. தங்கை வள்ளி நாயகிக்கு வேங்க மரம் வந்த விதம் தெரியுமான்னு கேட்கும் பொழுது அந்த வேங்க மரம் எனக்கு வந்த விதம் தெரியாதண்ணான்னு சொல்றான். என்ன வள்ளி பக்கத்திலேயே சொட்டு மரம் இருக்குது, வள்ளி தெரியலங்கிறான்னு சொல்லிட்டு, தம்பி எடரா கோடாளிய இந்த மரத்தை ரெண்டா பொளந்துரு, இத்த சோட்டு மரம் இந்த இடத்துல இருந்ததுன்னா எப்படி அந்த திணைக்காடெல்லாம் வரும்னு சொல்லி ஒரு அண்ணன் சொல்றான். உடனே ஒரு அண்ணன் சொல்றான், அப்படியே ஆகட்டும் அண்ணான்னு சொல்லி கோடாலி எடுத்து வெட்ட போகும் பொழுது வள்ளி பெருமாட்டி சொல்றா, அண்ணா வெட்டாதீர்கள், அந்த மரத்துல கவுளி பள்ளி என்னமோ ஒண்ணு சொல்லுது, அந்த பள்ளி என்ன சொல்லுதுன்னு நான் கேட்டு சொல்றேன்னு சொல்றான். அப்படி பள்ளி சொல்லும் ஜயனத்தை தான் பார்த்து சொல்லும் விதம் எப்படி என்றால், தாம் தையதத்தித்தோம்
தகதியதோ தாராதைய தையத்தோம் தை.
தானன்னே நானே நன்னம் தானன்னே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானம் தானானே நானே நன்னாம்.
தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானம் தானானே நானே நன்னம்.
செய்தறிய காணம் கண்டறி என்கின்ற ஒரு வெங்கம் மரம் இருப்பதென்னே அன்னார்களே, அட எடுங்களடா கோடாளியே.
தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானம் தானானே நானே நன்னம்.
தானன்னே நானே நன்னம் தானன்னே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானம் தானானே நானே நன்னாம்.
தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானம் தானானே நானே நன்னம்.
இந்த மரத்தின் மேலே பள்ளி என்ன சொல்கிறது பதறாதி அன்னார்களே நாம் அதற்கிசைத்த ஜோசியம் சொல்வேன். வேலரசன் சூதன் என்று விவரமாக சொல்கிறது கிட்டாதீர்கள் அன்னார்களே, நாம் விவரமாக விவரிப்போம். வள்ளித்தாயே வெங்கம் மரம் வந்த சங்கதி உனக்கு தெரியாதா தங்கையரே? அட ஏதோ இங்கு புதுமையல்லோ. தங்கை வள்ளி நாயகிக்கு வெங்கம் மரம் நல்ல நிழல் தருவதன்னே அன்னார்களே, நாம் போய் வாரோம் தங்கையரே.
வேங்கை மரமே இங்கு எந்த விதம் வந்ததென்று நான் அறியேன் அன்னார்களே, அட இது புதுமை தங்கையரே.
தானே.
செய்தார் இந்த.